ஆளுநரை கண்டிச்சு நடத்துறாங்க. ஆளுநரினுடைய
ஆளுநர் கண்டிக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. எதுக்காக கண்டிக்கிறான்னு சொல்லுங்க, பதில் சொல்லுவோம்.
சட்டப்பேரவைக்குன்னு ஒரு மரபு இருக்கு, அதை அவர் மாத்த சொல்றாரு.
என்ன மரபு? மரபு இந்த மரபு எப்ப ஆரம்பிச்சது? வந்து 91க்கு முன்னாடி.
91ல
சரி, தமிழ் தாய் வாழ்த்து எப்ப ஏற்கப்பட்டது? அங்க பதில் சொல்ல விட மாட்டேன் உங்களை. 91ல வந்தது மரபாயிருச்சு. 1951ல இருக்கிறது மரபா மரபு கிடையாதா சார்? 40 வருஷம். 91ல வந்தது வந்து 25 வருஷத்துல மரபாயிருச்சு. நான் சொல்றது 1951ல வந்து 70 வருஷம் முன்னாடி அது மரபா மரபுலையான்னு சொல்லுங்க.
47க்கு முன்னாடி இன்னொன்னு இருந்துச்சு, அதுவும் மரபு தான் சார்.
நீங்க சொல்லுங்க. நான் தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டானாரா? மரபை மீறதுக்கு 3 நிமிஷம் 42 செகண்ட் ஒரு தேசிய கீதம் அனுமதிக்கப்பட்ட அளவு. உங்களுக்கு என்ன கெட்டுருச்சு? அதை ஒரு தடவை அடிஷனலா கூட போடுங்க.
சபாநாயகர்ட்ட வேண்டுகோள் விடுக்கிறாரு, ஏற்கல.
தேசிய கீதம் வந்து பாட முடியாதுன்னு சொல்றது அவமரியாதையா?
முடியாதுன்னு சொல்லியே சார்.
ஏற்கலைன்னு என்ன அர்த்தம்? உங்க ஊர்ல
தேசிய கீதம் ஒரு நிகழ்வினுடைய இறுதியிலும் தமிழ் தாய் வாழ்த்தும் முதலிலும் பாடப்படுது.
எங்க போட்டிருக்கு? எங்க போட்டு
தமிழ்நாடு சட்டமன்றத்தோட 30 வருஷம் வரலாறு இல்ல சார் இது.
சட்டத்தை மீறுறீங்க, மீறக்கூடாதுன்றார்.
அப்படின்னா ஆர்டரே போடலாமே, ஏன் வேண்டுகோள் வைக்கணும்?
சண்டை தான் போடணும், சட்டையை பிடிக்க முடியாதுல்ல, நல்லா இருக்காதுல்ல.
இல்ல ஆர்டர் போட்டு ஆர்டரை கேட்கலன்னா நீதிமன்றத்துக்கு போலாமே,
ஆர்டர் இருக்குங்க, நீதிமன்றத்துக்கு ஏங்க அவர் போகணும்?
இல்ல அப்புறம் ஏன் வேண்டுகோள் வைக்கணும்? சீமான் சொல்றாரு, அவரு சட்டமன்றத்திலிருந்து இல்ல தமிழ்நாட்டை விட்டே போயிருக்கலாம் அப்படின்றாரு.
அவர் சொல்றதுக்கெல்லாம் போக முடியுமா? அவர் பிரதமர் ஆயிட்டு அனுப்பி விடுவோம் தான். அவர் முதல்ல முதலமைச்சர் ஆகட்டும், அப்புறம் பண்ணட்டும். தமிழ் தாய் வாழ்த்தை தப்பு இல்லாம பாடுவேன்னு சொல்ற கவர்னர் உங்களுக்கு கசக்குது.
அவரே கூட
தமிழ் தாய் வாழ்த்தை நான் வேற வச்சிருக்கேன், உங்க தமிழ் தாய் வாழ்த்தை ஏற்க முடியாதுன்னு சொன்னவர் உங்களுக்கு இனிக்குது.
அப்படி சொல்றவர் கூட ஆளுநரோட இந்த நடவடிக்கையை கண்டிக்கிறார் சார்.
அவர் கண்டிச்சு போட்டோம், அது நானே சொல்லுங்க.
விஜயும் தான் எதிர்க்கிறாரு இந்த நடவடிக்கையை.
விஜய் வந்து ஒரு பழக்கம் வச்சுட்டாரு. இப்ப தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, அதை வந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. பெஞ்சல் புயல் எப்ப நடந்துச்சு? பிரதம முதலமைச்சரே போயிட்டு வந்து அந்த மேட்டர் முடிச்சு அடுத்த மேட்டருக்கு போயிட்டார். இவர் வந்து பெஞ்சல் என்ன தென்னை மரத்துல ஒரு குத்திட்டோம், பனை மரத்தை குத்தலன்னு அங்க ஒரு குத்திட்டோம். அதுதான் இப்போ வந்து அந்த அறிக்கை எடுத்து பாருங்க. தயவுசெய்து அண்ணன் சீமானும் தளபதி விஜய் அவர்களும் பிரதமராகவும் ஜனாதிபதியாக வந்துட்டு இந்த கான்ஸ்டியூஷன் மாத்திடுவோம், அன்னைக்கு நம்ம வந்து ஜனாதிபதி கவர்னர் போஸ்ட் எடுத்துருவோம். நாள் பூரா வந்து புகழ் பாட முடியுதுல, நாள் பூரா வந்து அரசாங்கத்தை பத்தியும் திராவிட மாடல் பத்தியும் முதலமைச்சர் பத்தியும் துணை முதலமைச்சர் பத்தியும் எவ்வளவு புகழ் பாட முடியுது.
இதேதான் அவங்க சொல்றாங்க,
ஒரு தடவை தேசிய கீதம் எக்ஸ்ட்ரா பாடினாங்க.
ஏன் பாடணும்னு கேக்குறாங்க. நேற்றைய தினம் ஆளுநர் சட்டப்பேரவைக்கு உள்ள போன ஒரு 9 நிமிடங்களுக்குள்ள மீண்டும் வெளியேறிட்டாரு. தேசிய கீதத்திற்கு சரியான முறையான அல்லது தான் வேண்டுகோள் விடுத்தபடி அங்கீகரிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் முன்னிறுத்திருந்தாரு. அதனை கண்டித்து இன்னைக்கு திமுகவினர் மாவட்டந்தோறும் போராட்டங்களை நடத்தியிருக்காங்க. உங்களுடைய பார்வை சார்?
நான் நேற்று விஷயம் பற்றி நிறையா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் சொல்கிறேன். அதை தாண்டி இன்றைக்கான விஷயம் பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா, சம்பவம் நடந்து 24 மணி நேரத்தில் திமுக வந்து ஒரு போராட்டம் அறிவிக்குது தமிழ்நாடு முழுக்க. அந்த போராட்டத்துக்கு எப்போ அனுமதி கேட்கப்பட்டது, எப்போ அனுமதி கொடுக்கப்பட்டதுன்னு அவங்க சொல்லணும். ஈரோட்டில் நான் வந்து கடந்த இடைத்தேர்தல் வரும்போது ஒரு நிகழ்ச்சி நடத்தலான்னு ஒரு பிளானில் இருந்தேன். அங்கே மக்கள் மன்றம் மாதிரி அங்கே ஒரு பிளான் பண்ணேன். அது சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. எஸ்பி வந்து எழுதி கொடுத்தாரு, சட்டம் ஒழுங்கு எங்களால் காப்பாற்ற முடியாது. அதை வச்சு நான் கேஸ்லாம் போடலாமாங்கிற பார்த்தேன். பட் இல்லை, நமக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே அப்படின்னால சரின்னு அப்படி விட்டேன். மற்றவங்கெல்லாம் போராட்டத்துக்கு அனுமதி கேட்டால் 7 நாள் முன்னாடி கொடுத்தீங்களா, 10 நாள் முன்னாடி கொடுத்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அனுமதி மறுத்துடுறாங்க. பாஜக, தேமுதிக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக எல்லா கட்சியும் கண்டிச்சிருக்காங்க. 24 ஹவர்ஸ் தமிழ்நாடு முழுக்க எப்படி அனுமதி கிடைச்சது திமுக? ஒன்று, திமுகவுக்கு அனுமதி கொடுக்கல, நாங்களாம் கொடுக்கலையே அப்படின்னு போலீஸ் சொல்லிச்சுன்னா அத்தனை பேர் வந்து அக்கா கனிமொழியிலேருந்து RS பாரதியிலேருந்து ஆர்ஆஸ்லேருந்து அத்தனை பேர் மணி வழக்கு போட்டிருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி.
அனுமதி இல்லாமல் போராட்டம் என்ன, எல்லா தமிழிசை அக்கா மேலாம் வழக்கு எல்லாருமே போட்டிருக்காங்க. இல்லை அனுமதி கொடுத்துட்டோம்னு எப்படி 24 ஹவர்ஸ் எப்படி போட்டீங்க? அதில் வந்து எப்படி அப்போ சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடாதா? அப்போ ஒரு முக்கியமான இட பிரச்சனை வராதா? போக்குவரத்துக்கு பாதிப்பு வராதா? 24 ஹவர்ஸ்க்குள்ள யார் யார் வரப்போறா எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிஞ்சு பண்ணிடலாம். அப்போ ஆளுங்கட்சினா வேற மாதிரி, மற்ற கட்சினா வேற மாதிரி பாரபட்சமாக தான் செயல்படுவோம் அப்படின்னு போலீஸ் வந்து ஓப்பனாக ஒப்புக்குதான். இதுதான் என்னுடைய கேள்வி.
இல்லை, ஆளுங்கட்சி அல்லது திமுக வந்து போராட்டத்தை சரியா நடத்திடும், பிரச்சனை வராது, சட்டம் ஒழுங்குக்கோ அல்லது பொதுமக்களுக்கு இடையூறோ
அப்படின்னா காவல்துறை சொல்லட்டும், எதிர்கட்சிகள்லாம் வந்து ஒழுங்கற்றவங்க, எதிர்கட்சிகளால் ஒழுங்காக ஒரு போராட்டம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம். ஒன்றும் பிரச்சனை. அதுக்கு மேலே நீங்கள் போக்குவரத்து விதிமீறல் ஆயிரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆயிரும், வந்து முன் அனுமதி பெறணும், 7 நாள் ஆகணும், 10 நாள் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, போராட்ட வரையறை கொடுத்த இடத்துல போராடிக்கிறாங்க.
சார் டிஎம்கேனா இல்லை சார், டிஎம்கே சரிங்க, போராட்ட வரையறை இடத்தை தாண்டி எங்க கேட்டாங்க?
போராட்ட வரையறைக்குள்ள இருக்கக்கூடிய யாருக்கும்
அக்கா தமிழிசை வந்து இந்த குழந்தைக்கு பாதிப்பு, அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிப்பு ஏற்பட்ட போது வள்ளுவர் கோட்டத்தை அனுமதி கேட்டாங்க. ஃபார் இன்ஃபர்மேஷன், அவங்க வந்து அண்ணா சாலையில மறியல் பண்ண போறேன்னு சொல்லல, அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட போறேன்னு சொல்லி சொல்ல, சரிங்களா?
இல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் போயிட்டு கைது.
அதெல்லாம் அனுமதி கேட்டது என்ன? நீங்க ரிஜெக்ட் பண்ணது அதை பேசுவோம். யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணாங்கிறது சும்மா அப்படி நம்ம ஜல்லி அடிச்சு பண்ண வேண்டாம். அனுமதி கேட்டது எதுக்கு? அது கொடுக்கப்பட்டது, அவ்வளவுதான். எல்லா கட்சியும் டங்ஸ்டனுக்கு வந்து மூடணும்னு சொல்லி மத்திய அரசு சொல்லி முடிச்சிருச்சு. டங்ஸ்டன் நாங்கள் கொண்டு வர போறது இல்லைங்க, நீங்க மாநில அரசு தான் ஏலத்துல கையெழுத்து போட போறது தமிழக அரசு, அதனால ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம ரீவிசிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மதிமுகவுக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, அனுமதி கொடுக்குறீங்க. அமித்ஷா வந்து அம்பேத்கரை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அது முடிஞ்சு போச்சு. அவர் ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு, நான் வந்து அம்பேத்கர் சொல்றேன்னு நான் வந்து உங்களுக்கு என்ன தப்பு சொன்னேன்னு தெளிவாக கேட்டார். அன்னைக்கே பிரஸ் மீட் கொடுத்தா. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் அனுமதி கொடுக்குறீங்க. அப்ப நீங்க தெளிவா சொல்லிருக்கீங்க, காவல்துறை அறிவிச்சிருட்டோம், தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சிக்கும் கூட்டணிக்கு மட்டும்தான் அனுமதி, மற்றவர்கள் கிடையாது. முடிஞ்சு போச்சு கதை. அடுத்த வேலையை பார்க்க போயிருவாங்கல்ல. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஜனநாயகபூர்வமா நடக்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் போட்டு வரும் வராது வரும் வராது காத்திருந்து. நான் வந்து கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன், சாணக்கியா சார்பாக கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன். இதே மாதிரி ஒரு மக்கள் அரங்கமா இருந்துச்சு. அதுக்கு அனுமதி கோர்ட்ல போய் வாங்கிட்டு வந்தேன் நான். என்ன பண்றீங்க எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பத்திரிகைக்காரர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு உங்களுக்கு நான் அரசியல் சார்பாகவே இருந்துட்டு என்ன பிரச்சனை? அரசியல் சார்பாக நான் பாஜக ஆதரவா பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வச்சுக்கோங்க, என்ன பிரச்சனை? திமுக ஆதரவா ஒரு கூட்டம் நடக்கலாம், பாஜக ஆதரவா ஒரு கூட்டம் நடக்கூடாதா? அப்ப நீ என்ன விரும்புறீங்க சார்? திமுக கூட்டணி கட்சிக்கு மட்டும்தான் சார் அனுமதி எழுதிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார் மறுக்க போறாப்பா? அவ்வளோ பார்த்துக்கணும், ஜனநாயகம் எப்படி நடக்கட்டும், தேர்தல் வருது பார்த்துக்கணும். இது இப்படி ஒரு பாரபட்சமா செயல்பட்டா காவல்துறை, அரசாங்கம் அரசியல் பண்ணது வேற விஷயம், காவல்துறை அதான் பண்ணுன்னா அப்புறம் என்ன கணக்கு? எல்லாரும் தமிழிசை தான் கேள்வி எழுப்பியிருக்காங்க, விஜய் டிடிவி இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு, பிரேமலதா கேள்வி எழுப்பியிருக்காங்க, அண்ணாமலை எழுப்பியிருக்காரு, இபிஎஸ் எல்லாரும் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க.
திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்களே சிலர் இதை விமர்சிச்சிருந்தாங்க, போராட்டங்களுக்கு அனுமதி இருக்கிறதுல இது சரியில்லைன்னு.
பின்ன மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னாள் மாநில செயலர் ரொம்ப தெளிவாக எழுப்பியிருக்கிறார். பாலகிருஷ்ணன் வந்து என்னங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எழுப்பியிருக்கிறார். அப்புறம் இதான கேள்விங்க. அப்ப நீங்க ஆனா 24 ஹவர்ஸ் திமுக தமிழ்நாடு முழுக்க எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுது? யார் வரப்போறா, யார் சிறப்பு விருந்தினர், எவ்வளவு கூட்டம், விஜய் கட்சியோட மாநாட்டுக்கு எவ்வளவு கேள்வி எழுப்புனீங்க, எவ்வளவு சேரு, எவ்வளவு காரு, எவ்வளவு லாரி, எவ்வளவு ஆண்கள், எவ்வளவு பெண்கள், எங்க போக்குவரத்து நிறுத்தம், எவ்வளவு கேள்வி கேட்டீங்க? இதாவது ஒரு கேள்வி கேட்டீங்களா? திருப்பூர்லயே ஈரோட்லயும் தெரியல, ஒரு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் ஓடிக்கிட்டு இருக்கு, ஸ்கூல்ல கொண்டு போய் எல்லாம் வந்து பக்கத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடம் வந்து எல்லாம் காரை கொண்டு அடிச்சுட்டாங்க. ஸ்கூல் கிரவுண்டே போறாங்க காரை. நாங்க நியூஸ் போட்டிருக்கோம். யாரா கேட்கறீங்களா தமிழ்நாட்டில்? ஸ்கூல் கிரவுண்ட் வந்து உங்களுடைய பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கான பார்க்கிங் இடமா?
அரசு பள்ளி கொண்டு ஏற்றி நிப்பாட்டிடுவீங்களா நீங்க? அது அரசு பள்ளி நம்ம பள்ளி தான். அரசு பள்ளினா திமுக, திமுக அரசு, திமுக நடத்துது, நாங்க போராட்டம், அப்ப எங்க நிப்பாட்டி பண்ணுவீங்களா? இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா நாட்டில்?
எஸ், இந்த விமர்சனம் இருக்கு சார். அதை தாண்டி அவங்க நடத்தின போராட்டம் ஆளுநரை கண்டிச்சு நடத்துறாங்க. ஆளுநரினுடைய
ஆளுநர் கண்டிக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. ஆளுநரை கண்டிக்க, ரைட்டு, எதுக்கு?
அவர் உரை நிகழ்த்த வரார், உரையை வாசிக்காமலே போயிடுறாரு.
நீங்க தான் நிறைவேற்றிதான் சொல்லிட்டீங்களே. இன்னைக்கு டெக்ஸ்ட்ல போய் நீங்க சட்டமன்றத்துடைய அலுவல் குறிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் உரை நிகழ்த்தப்பட்டிருக்கு.
ஆளுநர் உரை நிகழ்த்தப்பட்டிருக்கு,
ஆளுநர் வெளிநடப்பு பண்ணார்னு பதிவு இருக்கு. சட்டமன்ற குறிப்பை நீங்க எடுங்க. இன்னைக்குல இருந்து 50 வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து நேற்று 2025 ஜனவரி 6ஆம் தேதி சட்டமன்றம் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் வந்து உரை நிகழ்த்தினார், படிப்பு ஏற்கப்பட்டதுன்னு இருக்கும். அங்க வெளிநடப்பு பண்ணார். தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து தேசிய ஏதாவது பிரச்சனை எங்கேயா பதிவு இருக்கா? அப்புறம் என்ன பிரச்சனை?
இல்ல பதிவுல இருக்காது, சட்டப்பேரவை குறிப்புல இடம் பெற்றிருக்காது.
அப்ப என்ன கண்டிக்கிறது காரணம் சொல்லுங்கன்ற.
இல்ல சார், 20-30 வருஷம்னா இந்த மாதிரி பேசலாம். ஆனா இப்ப எல்லாருக்குமே தெரியும்ல அவர் போனது, வெளியில திருப்பி வந்தது.
அதைத்தான் இல்லைங்க, நான் அது எனக்கு தெரியும். நான் கேட்கிற திமுக கண்டிச்சது இல்லையா, எதுக்குன்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லுங்க. எதுக்காக கண்டிக்கிறான்னு சொல்லுங்க, பதில் சொல்லுவோம்.
சட்டப்பேரவைக்குன்னு ஒரு மரபு இருக்கு, அதை அவர் மாத்த சொல்லுங்க.
என்ன மரபு? மரபு இந்த மரபு எப்ப ஆரம்பிச்சது? நீங்க 2 நாள்ல ஃபுல்லா படிச்சிருப்பீங்களே, சொல்லுங்க. இந்த மரபு எப்ப ஆரம்பிச்சது?
ஜெயலலிதா டைம்ல 91ல
வருஷம் சொல்லணும். நீங்க கேள்வியோட வந்து 91க்கு முன்னாடி. சரி, தமிழ் தாய் வாழ்த்து எப்ப ஏற்கப்பட்டது? வாங்க, பதில் சொல்ல விட மாட்டேன் உங்களை. நீங்க நினைச்சிட்டு இருக்க தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்நாட்டில் அரசுக்கு தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு உருவானது எப்ப? 1947லையா, 51லையா, 52லையா, 67 திமுக ஆட்சி வந்தா எப்ப சொல்லணும் நீங்க?
அதன் பிறகுதான் 70கள்ல தான்.
70கள்ல. அதற்கு பிறகு திமுக ஆட்சியில் இருந்துச்சு, சரிங்களா? 89 91 வரைக்கும் திமுக ஆட்சியில் இருந்திருக்கு, சரிங்களா? எப்ப தமிழ் தாய் வாழ்த்து சட்டத்தில் பாடப்பட்டது?
ஜெயலலிதா ஆட்சி காலத்துல.
ஜெயலலிதாக்கு முன்னாடி கருணாநிதி தான் தமிழ் தாய் வாழ்த்தை ஏற்கிறார் முதலமைச்சராக இருக்கும்போது. அவர் ஆட்சியில் எப்ப பண்ணப்பட்டு சொல்லுங்க.
இல்ல சார்,
91க்கு முன்னாடி எப்ப? அப்ப மரபு எங்க வந்துச்சு?
ஆனா அதன் பிறகு தொடர்ந்து நடத்துறாங்கல்ல, அதன் பிறகு திமுகவும் நடத்துது.
முந்தானே. ஓகேவா? ஓகேவா? ரைட். 91 ரைட் ரைட்.
ஒவ்வொரு ஒரு அப்டேட் தானே சார்.
அப்டேட்லாம் சொல்லாதீங்க. நீங்க கொண்டு வந்தது நீங்களே செயல்படுத்தல.
சார், கொடியேத்துறத கருணாநிதி தானே கொண்டு வந்தாரு, மாநில முதலமைச்சர்கள் கேட்டு.
அவர் கொண்டு வரல, அவர் கேட்டு மத்திய அரசு அனுமதி கொடுத்து, சரிங்களா?
எஸ், அப்படி ஒவ்வொன்னு தானே சார்.
அதை மாதிரி வாங்க வாங்க. நீங்க கொண்டு வரல, முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து செஞ்சீங்க, ஆனா வந்து அங்க சட்டசபையில மரபா கொண்டு வரல.
ரைட்.
ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், மரபு வந்து 91 ஜூலைல தான் முதல் முதல்ல ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது வருது.
செல்வி ஜெயலலிதா கொண்டு வந்திருந்தா கூட அதை திமுகவும் கடைபிடிக்குது.
ரெண்டு. நீங்க எவ்வளவு நல்லவர்னு எல்லாரும் தெரியுமே, அது ஒரு ரைட்டா? 91ல வந்தது மரபாயிருச்சு. 1951ல இருக்கிறது மரபா மரபு கிடையாதா சொல்லுங்க சார். 40 வருஷம் 91ல வந்தது வந்து 25 வருஷத்துல மரபாயிருச்சு. நான் சொல்றது 1951ல வந்து 70 வருஷம் முன்னாடி அது மரபா மரபுலையான்னு சொல்லுங்க.
47க்கு முன்னாடி இன்னொன்னு இருந்துச்சு, அதுவும் மரபு தான் சார்.
நீங்க சொல்லுங்க. நான் வா, எது எது வாங்க அடுத்து வாங்க.
47க்கு முன்னாடி பிரிட்டிஷ பாராட்டி ஒரு ஒவ்வொன்றும் மாறி வந்திருக்குல்ல சார்.
என்னது அது வேணுமா உங்களுக்கு? பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி நம்ம மரபு சொல்லுவீங்க, இந்திய மரபு சொல்லுவீங்க?
இந்திய
70 வருஷமா இந்தியாவில் ஒன்று இருக்கு. 51 52 எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷன் ஏற்கப்பட்ட 49 ஏற்கப்பட்டு 51 முதல் தேர்தல் நடந்த பிறகு ஒரு இந்தியா முழுக்க குடியரசுத் தலைவரும் ஆளுநரும் ஒரு இடத்துக்கு போனா என்ன செய்யணும் ரொம்ப தெளிவா எழுதி வச்சிருக்கும். எந்த குழப்பம் அதுல ஏதாவது மாத்திருக்காங்களா? இல்ல RN Ravi வந்து புதுசா ஏதாவது கேட்கிறார்?
இல்ல சார், புதுசா தான் கேட்கிறார். தமிழ்நாட்டுல மாத்திருக்காங்கல்ல.
உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியல, அதான் நான் சொல்ல வரேன்.
91க்கு பிறகு இதுதானே
அதை தான் சொல்ல, நீங்க இடையில மாத்திட்டீங்க, மாத்தக்கூடாது, நம்ம கான்ஸ்டியூஷன் படி போகணும். ரெண்டாவது பாயிண்ட்,
இல்ல சார். அப்படின்னா முதல்வர்கள் கொடியே ஏற்ற முடியாதே சார்.
ஏங்க நீங்க ஏதோ சம்பிரதாயத்தை இதையும் குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. இதுல வந்து இது எழுதப்பட்டதுங்க, அது வந்து மரபுங்க, கொண்டு வெறும் இதுல எழுதப்பட்டவருக்கு மரபு என்னன்னு பாத்துங்க. நேற்று நான் சொன்னதுனால சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன்.
மரபா கான்ஸ்டியூஷனா கான்ஸ்டியூஷன் தாங்க மிஞ்சும், சரிங்களா? எங்க ஊர்ல நம்ம வந்து ஆடு கோழி பலியிடுறதுக்கு தடை கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் வருஷமா நம்மகிட்ட பழக்கம் இருந்துச்சு. அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப எது நிற்கும்? ஆயிரம் ஆயிரம் வருஷமா எனக்கு மரபு இருக்கு, சட்டம் வந்து தடுத்தீங்களா இல்லையா? அப்ப எது விஞ்சி நிற்கும்? அதுதான் பாயிண்ட்.
நின்னுச்சு இல்ல சார், மரபு நின்னுச்சு.
மரபு அவங்க மாத்துனாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க.
அதான்
அவங்க மாத்த சட்டம் இருந்தா சட்டம் தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்ல சார், சட்டங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எழுதுறது தானே.
ஓ, நீங்க வேற ஏதோ குழந்தை விளையாட்டு விளையாட வந்திருக்கீங்க போல. நீங்க you can play with.
இல்ல sir, ஜல்லிக்கட்டுக்கும் இப்படி சட்டம் வந்தாங்க, அப்புறம் மாத்துனாங்க.
எனக்கு வந்து ஜல்லிக்கட்டு சட்டம் கொண்டு வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு
ஆமா சார், அது மாத்தணும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஆடு மாடு
சட்டமா மாத்தினாதான் ஆட முடிஞ்சது. அது தெரியுதா உங்களுக்கு? மரபு 1000 வருஷம் இருக்கும்.
இல்ல சார்.
சட்டம் தான் தடுத்தது, சட்டம் தான் அனுமதித்தது, புரியுதுங்களா?
எஸ் எஸ் எஸ்.
அப்ப சட்டம் இருந்தா தான் செய்ய முடியும். இந்த இடத்துல வெறும் மரபு வச்சுட்டு இருக்கீங்க. மரபு வந்து அவர் மாத்தல, மரபை வந்து மீறல. தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டானாரா? மரபை மீறதுக்கு பாஸ் முதல்ல ஒரு தடவை எக்ஸ்ட்ரா வந்து பாருங்க. 3.25 நிமிஷம், 3 நிமிஷம் 42 செகண்ட் ஒரு தேசிய கீதம் அனுமதிக்கப்பட்ட அளவு. உங்களுக்கு என்ன கெட்டுருச்சு? அதை ஒரு தடவை அடிஷனலா கூட போடுங்கன்னார். முதல்ல போட்டுக்குங்க, ரெண்டாவது போட்டுங்க.
இல்ல சார், இவரே 2022 இப்படிதானே நின்னாரு, ஒன்னும் பிரச்சனை அப்ப இல்லையே.
சார் நீங்க தானே சொன்னீங்க, அப்புறம் தானே மாத்திரம். நான் உங்க கருணாநிதி வந்து ஏன் வந்து 72ல கொண்டு வரலாம்னு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? ஒண்ணுனா கொண்டு வரலாம்னு சொன்னீங்களா? கொண்டு வந்திருக்கலாம்ல. இப்ப ரெண்டு பேர் செஞ்சதுல எது சரி எது தப்புன்னு பாக்குறோம், சரிங்களா?
ஒன்னொன்னா ஏற்கல ஏற்கல.
ரெண்டு அது அப்ப எது அவமரியாதைன்னு பார்க்கணும்.
சபாநாயகர்கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறாரு, ஏற்கல.
தேசிய கீதம் வந்து பாட முடியாதுன்னு சொல்றது அவமரியாதையா?
முடியாதுன்னு சொல்லியே சார்.
ஏற்கலைன்னு என்ன அர்த்தம் உங்க ஊர்ல?
சார்
ஏற்கலைன்னு என்ன அர்த்தம் உங்க ஊர்ல?
தேசிய கீதம் ஒரு நிகழ்வினுடைய இறுதியிலும் தமிழ் தாய் வாழ்த்தும் முதலிலும் பாடப்படுது.
எங்க போட்டிருக்கு? எங்க போட்டிருக்கு? ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டு, ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டு. இப்படி வந்து சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பத்திலையும் முடிக்கும் தேசிய கீதம் பாட முடியும் எங்கேயாவது ஒரு இடத்துல.
இது சட்டமன்ற மரபா சார்?
நான் வந்து உங்களுக்கு வேற காட்டுறேன், நான் உங்களுக்கு வேற காட்டுறேன், நான் உங்களுக்கு வேற காட்டுறேன்.
இந்த 30 வருஷம்
என்னன்னா, கவர்னர் எங்க வந்தாலும் முதல்ல தேசிய கீதம் பாடணும், கடைசியில் தேசிய கீதம் பாடணும். இது இருக்குதா? நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன், லிட்டர் எழுதுன காட்டுறேன்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தோட 30 வருஷம் வரலாறு இல்ல சார் இது.
நான் சொல்லிட்டேன், ஆன்சர் சொல்லிட்டேன்.
எஸ், ஆளுநருக்கே இது பிரச்சனை இல்லாம இருந்துச்சு, இப்பதானே இது பிரச்சனையாகுது. அப்ப ஏதோ இதுல ஒரு நோக்கம் இருக்குன்ற சந்தேகத்தை வைக்கிறாங்களே.
சரி பண்ணணும்ன்றார். நீங்க வந்து வெறும் நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு சட்டத்தை மீறுறீங்க, மீறக்கூடாதுன்றார்.
இல்ல சார், சட்டத்தை மீறதா இருந்தா ஒரு ஆர்டரே போட்டு, அப்படின்னா ஆர்டரே போடலாமே, ஏன் வேண்டுகோள் வைக்கணும்
கான்ஸ்டியூஷனை மீறுறீங்கன்றார். சண்டை தான் போடணும். அவரால் முடிஞ்ச அவர் செஞ்சிட்டார்.
சார்?
சட்டையை பிடிக்க முடியாதுல்ல, நல்லா இருக்காதுல்ல.
இல்ல ஆர்டர் போட்டு ஆர்டரை கேட்கலன்னா நீதிமன்றத்துக்கு போலாமே,
ஆர்டர் இருக்குங்க, நீதிமன்றத்துக்கு ஏங்க அவர் போகணும்?
இல்ல அப்புறம் ஏன் வேண்டுகோள் வைக்கணும்?
அதுதான் சொல்ல, அதுதான் அவருடைய பெருந்தன்மை. தேசிய கீதம் பாடுங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வந்து ஒரு கவர்னர் வைக்க வேண்டிய நிலைமை வந்ததுதான் அவருடைய பெருந்தன்மை.
இல்ல சார், தேசிய கீதம் பாட தயாரா இருக்கும், பாடுனாங்க, நேத்து நடந்துச்சு, தேசிய கீதம் தான் இசைக்கப்பட்டுச்சு. ஆனா அவர் எப்பவும் போல
எப்ப முடிஞ்ச பிறகு அதைத்தான் அவர் சொல்றாரு, முன்னாடி ஒருக்க பாடுங்கன்றார்.
நிகழ்வோட இறுதியில நிறைவுல
என்ன குறைஞ்சுன்னு சொல்லுங்க. தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு சொன்னார்னா நீங்க சொல்லுங்க. தமிழ் தாய் வாழ்த்து தெரியாதுன்னு சொன்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே பல தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சர் பெருமக்கள் பூரா பாடட்டும்.
நீங்க திமுக காரங்களை யார் யார் பேட்டி எடுத்தீங்க? இதுக்கு முன்னாடி 4 பேர்ட்ட பேட்டி எடுத்திருப்பீங்க, பின்னாடி 4 பேர்ட்ட பேட்டி எடுப்பீங்க. திமுக ஆதரவாளர்கள் திமுக காரங்க அத்தனை பேர்ட்டையும் ஒரு தடவை தமிழ் தாய் வாழ்த்து பாட சொல்லி அதுதான் சொல்ல வரேன்.
தேசிய கீதமும் அதே மாதிரி தான் சார். பல மத்திய அமைச்சர்களையும் பாட சொல்லலாம்.
அது ரெண்டையுமே பாடுவார் வந்து ஆளுநர், உங்கள் தகவலுக்காக.
எஸ், அவரே சொல்லியிருக்கார், பக்தி சிரத்தையோடு நான் பாடுவேன்.
அதனால யார் அவமரியாதை பண்ணா நீங்க யோசிச்சுங்க. நீங்க யார் அவமரியாதை பண்ணா நீங்க புரிஞ்சுங்க, அவ்வளவுதான் பாயிண்ட். நான் தமிழ் தாய் வாழ்த்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேங்கிற பெயர்ல நீங்க தேசிய கீதத்தை பாட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
பாடம் திருப்பியும் சார், துவக்கத்துல பாட ஒரு ஒரு இல்ல சார், அது ஓப்பனிங்லயே கேட்கிறாரு, அது முடியாதுன்றாங்க.
நீங்க தானே சார் சொன்னீங்க. இப்ப ஏற்கனவே நீங்க தானே சார் சொன்னீங்க. இவர் ரிக்வஸ்ட் பண்ணாரு, ஓப்பனிங்லையும் கேட்கிறார். ஓப்பனிங்லயே கேட்கல, அவர் ஏற்கனவே இருக்கிறது முடிவு போறது இருக்குது, அடிஷனலா ஓப்பனிங்ல கேட்கிறாரு.
பாடமா
அவருடைய புரோட்டோகால்ல இருக்கு.
எஸ், சட்டமன்றமும் பாடமாட்டோம்னு சொல்லல, எப்பவும் போல நிறைவுல பாடுறோன்றாங்க.
நான் பதில் சொல்லிட்டேன். வேற வேற ஏதாவது கேள்வி என்ன?
இல்ல சார், இது ப்ரொஜெக்ஷன் வந்து தேசிய கீதத்தையே பாட மாட்டேன்ட்டாங்க, தேசிய கீத அவமரி
ப்ரொஜெக்ஷன் என்னன்னா அண்ணா பல்கலைக்கழக மேட்டரை மாத்தணுங்கிறது தான் ப்ரொஜெக்ஷன். அது நடந்துருச்சு.
யாரோட நோக்கம் சார் இது?
நீங்க சொல்லுங்க யாரும் நோக்கம். நீங்க அதை பத்தி பேட்டி எடுத்து வந்தீங்களா?
இல்ல சார்,
அண்ணா பல்கலைக்கழக மேட்டர் முடிஞ்சு போச்சா? அது குற்றவாளி தூக்கிலிடப்பட்டாரா?
இல்ல
முடிஞ்சிருச்சா? அந்த வழக்கு விட்டீங்களா? நீங்க இப்ப எதுக்கு என்ன பேட்டி கேட்டு வந்தீங்க? அண்ணா பல்கலை மாணவி மேட்டர் இருந்தா
இல்ல, ஆளுநர் தமிழ்நாட்டின் முதல் குடிமகன் வெளியே போறாருன்னா அப்புறம்
ஆளுநரோட பத்தி நீங்க எவ்வளவு கவலைப்படுவீங்க எங்களுக்கு எல்லாம் தெரியாதாங்க. நாங்க என்ன குழந்தை பிள்ளைலாங்க? நாங்க என்ன ஆந்திரால இருந்து வந்திருக்கோமா? எங்களுக்கு தெரியாது. இங்கே தானே உட்காந்துருக்கிறோம். We know.
இந்த சந்தேகத்தை வேறு சிலரும் வைக்கிறாங்க சார். ஆளுநரும் திமுகவும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்றாங்களோ, அரசும் ஆளுநரும்.
அப்படியா திமுக கூட்டுல இருக்குன்னு முடிஞ்சுங்க. ஆளுநர் இல்ல நான் ஏன் வக்காலத்து வாங்க போறேன்? எனக்கு என்ன பிரச்சனை? திமுக அந்த கூட்டுல இருக்குன்னா ஒத்துக்குங்க, அவ்வளவுதானே. அந்த அளவுக்கு நீங்க தேவேந்திரன் வாயில இருந்து வந்துருச்சுல. ஆளுநரோட திமுக கூட்டணி இருக்கு, பிஜேபியோட திமுக கூட்டணி இருக்கு, நீங்க ஒத்துக்குங்க, எனக்கு என்ன பிரச்சனை? சந்தோஷமா போச்சு.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பேட்ச் எல்லாம் குத்திட்டு வந்தாரு, யார் அந்த சார்னு.
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் சார். அதைத்தான் சார் நான் சொல்றேன்.
எதிர்கட்சிகள் ஒரு புறம்
அண்ணா பல்கலைக்கழக மாணவி மேட்ரு வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது இல்லாத ஒரு விஷயத்த பிரச்சனை ஆக்குறீங்கன்னா என்ன நோக்கம்? நீங்க உங்க மனசாட்சிக்கு பாத்துக்கங்க. நான் சொல்றேன். நீங்க தான் சொல்றீங்க திமுக பிஜேபி கூட்டணும். பாரம்பரிய சந்தோஷம் முடிஞ்சு வச்சு அதையும் ரிப்பீட் பண்ண போறீங்களா?
கூட்டுன்னு இல்ல சார்,
நீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
இல்ல சார், ஆளுநர் இப்படி அரசை காப்பாத்துறதுக்கு இப்படி செஞ்சுட்டாரு, ஏன் சார் அரசை காப்பாத்துறதுக்கு இப்படி
அந்த வார்த்தையை பயன்படுத்துனது நீங்க. என்ன எடுத்து பாத்துங்க. திமுகவும் ஆளுநரும் கூட்டு அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, எடுத்து பாத்துங்க.
அப்படின்னு சிலர் சொல்றாங்களே, அந்த சந்தேகத்தை வைக்கிறாங்க.
சிலர் சொன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சுக்காது. திமுக கூட்டினாலே முடிஞ்சு வச்சிருக்காது. யாரோட இன்டெகிரிட்டி கேள்விக்குள்ளாக்கணும்? இப்ப
ஒருவேளை ஆளுநர் எப்பவும் போல கடந்து சென்றிருந்தாருன்னா
எது கடந்து செல்லணும்? எது கடந்து?
மரபுபடி
புரோட்டோகாலை மீறவங்க கடந்து செல்லணுமா? புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல கடந்து செல்லணுமா? எனக்கு புரியல. அவர் எதுக்கு கடந்து போகணும்? உங்களுக்கு இந்த மாசம் சம்பளம் கொடுக்கல, உங்களுக்கு இந்த மாசம் சம்பளம் கொடுக்கல, உங்களுக்கு இந்த மாசம் சம்பளம் கொடுக்கல, என்ன செய்வீங்க?
இல்ல சார், அரசாணையே போட்டிருக்காங்கல்ல சார், அரசாணையே போட்டிருக்காங்கல்ல.
கடந்து போயிருவீங்களோ?
இல்ல சார், அரசாணையே போட்டிருக்காங்க. துவக்கத்துல தமிழ் தாய் வாழ்த்தும் நிகழ்ச்சியின் நிறைவுல தேசிய கீதமும் இதுதான் தமிழக அரசனுடைய நிகழ்வுகளை நடக்கணும்னு அரசாணையே போட்டிருக்காங்க.
அதுதான் போட்டிருக்கு. கவர்னருக்கு மட்டும்தான், சரிங்களா? இதற்கு பிறகு நடக்கக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடரில், மழைக்கால கூட்டத்தொடரில், கோடைக்கால கூட்டத்தொடரில், பின்னாடி இருக்க அவசர கால எங்கேயுமே கவர்னர் கேட்கவே இல்லையே. கவர்னர் வரும்போது மட்டும்தான். நான் சொல்ற புரோட்டோகால் சட்டசபை புரோட்டோகால் இல்ல, நான் சொல்ற புரோட்டோகால் கவர்னருடைய protocol. Wherever he goes இந்த ஸ்டேட் ஈவெண்ட்ஸ், அதுவும் ஸ்டேட் ஈவெண்ட்ஸ்ல தான், தனியார் கூட. நாங்க தனியார் ஈவெண்ட் நடத்தின போது எங்களுக்கு சிறப்பு வந்து கவர்னர் வந்து அங்கேயும் நாங்க இதே மாதிரி முதல்ல ஒரு தேசிய கீதம் போட்டோம், பின்னாடி ஒரு தேசிய கீதம் போட்டோம். நாங்க வழக்கமாக நாங்கள் போடும்போது தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் மட்டும் தான் போடுவோம். எங்களுக்கு ஒரு நாள் கெஸ்டா தமிழ் ஆளுநரே வந்தபோது நாங்கள் வந்து ரெண்டு வேளையும் தேசிய கீதம் தான் போட்டோம். அவருடைய புரோட்டோகால் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு?
அவர் தமிழ் தாய் வாழ்த்து போடாதீங்க, தேசிய கீதம் போடணும்னு சொன்னா நாங்கள் போடணும் சார் சொல்லியிருக்கலாம்.
சட்டப்பேரவை வானளாவிய அதிகாரம் கொண்டது தானே சார்?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லைங்கிற நீதிமன்றம் சொல்லிருச்சு, ப்ரூவ் பண்ணிச்சு. திரு PH Pandian எனக்கு வானலாவே அதிகாரம் இருக்குன்னு சொன்னபோது இல்லைன்னு சொல்லிருச்சு. எம்எல்ஏக்கள் நீக்கப்பட்ட போதெல்லாம் இல்லைன்னு சொல்லிச்சு, ரீஜிஸ்டர் பண்ணி பல முறை தீர்ப்பு சொல்லிருச்சு. நீங்க வானலாவிய அதிகாரம் சொல்ல முடியாது. நீதிமன்றங்கள் பல முறை சபாநாயகருடைய தீர்ப்பை, சட்டமன்றத்தோட முடிவுகளை, தீர்மானத்தை, சட்டங்களை எல்லாத்தையும் நிராகரிச்சிருக்காங்க. குழந்தை மாதிரி யோசிக்காது.
அப்படின்னா இதுக்கும் கோர்ட்டுக்கு போயிட்டு ஒரு தீர்வோட வரலாம்ல சார்?
அதுதான் நடக்க போகுது. அதன் மூலமா நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? திமுக அரசு என்ன செய்ய போகிறது? மக்களாட்சியிடம்